ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. அதில் பெரிய உள்ளி போட்டுக்கோங்க, மல்லி இலை போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. வாங்க போகலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க, ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க, ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரைச்சி வச்சுருக்கோம்ல பச்சை மிளகா, உள்ளி, மல்லி இலை, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கழுவி வச்சுருந்த பீஃப் அதில் போடுங்கங்க. நல்லா கழுவி வச்சுருக்கணும். அதில் அந்த பீஃபை போடுங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்று ரெண்டுமா சதைச்ச குருமிளகு போட்டுக்கோங்க, பெப்பர் போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்கங்க. உப்பு போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கோங்க ஒரு ரெண்டெண்ணம். அடைச்சி போட்டதுக்கப்புறம் நல்லா அடைச்சி ஒரு ஏழு எட்டு விசில் வர்ற வரைக்கும் வேக விடுங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஒன்று ரெண்டுமா சதைச்ச மிளகு இருக்குல்ல, அந்த மிளகு போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சா beef soup ready. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு like, share, comment, subscribe. Okay, thank you guys, thank you so much.